கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் அதன் முதல் வசனம். ஆபிராம் தொன்னூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த வார்த்தையை வாக்குத்தத்தமாக நேற்றைய தினத்தின் வெள்ளை போலத்தில் நாம் கேட்டிருக்கிறோம். அதில் தேவன் நமக்கு என்ன பேசினார் அப்படின்னா, சர்வ வல்லமையுள்ள தேவனாக தேவன் நம்ம வாழ்க்கையில வெளிப்படணும் அப்படின்னா அவருக்கு முன்பாக உத்தமனாய் நம்ம இருக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லி, உத்தமனாய் இருப்பது என்பது எதை காண்பிக்கிறது என்றால், நூறு சதவீதம் முழுமையாக கர்த்தரையே சார்ந்து கர்த்தரையே நம்பி இருப்பதை தான் உத்தமம் என்று தேவன் பார்க்கிறார்னு சொல்லி அதன் ஒரு அர்த்தத்தை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். பாருங்க, இப்போ இன்றைக்கு நம்ம என்ன கவனிக்க போறோம் அப்படின்னா, இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வெளிப்பட்டார் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்கும் அதை தான் உங்களுக்கு காட்டி கொடுக்க போகிறேன். பாருங்க, ரெண்டு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினேழு ஐந்து. இனி உன் பேர் ஆபிராம் என்னப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும். ஆதியாகமம் பதினேழு பதினைந்து வாசிக்கிறேன் பாருங்க. பின்பு தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழையாதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும். நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய ஜனமே, கர்த்தர் ஆபிரகாமின் வாழ்க்கையில சர்வ வல்லமையுள்ள தேவன் என்கிற நாமத்துல வெளிப்படுவதற்கு முன்பதாக ஆபிரகாமுக்கு இருந்த அடையாளம் என்ன தெரியுங்களா? ஆபிராம் அப்படின்னா என்ன அர்த்தங்க? சிறிய தகப்பன் அப்படின்னு அர்த்தம். சாராயை எப்படி அழைத்தாங்க? சாராய் அப்படின்னு அழைத்தாங்க. சாராள் என்று அதற்கு முன்பு அவங்களுக்கு பேர் இல்லை. பாருங்களேன், இப்போ சர்வ வல்லமையுள்ள தேவன் வெளிப்பட்டதும் ஆபிராம் என்கிற பேர் ஆபிரகாமாக மாறுகிறது, சாரா என்கிற பேர் சாராளாக மாறுகிறது. அதாவது ஆபிரகாமை குறித்து ஜாதிகளுக்கு தகப்பன் அப்படின்னும், சாராளை குறித்து ஜாதிகளுக்கு தாய் அப்படின்னும் அவங்க அடையாளத்தையே கர்த்தர் மாற்றுகிறார். ஒரு நபரை நம்ம குறிப்பதற்குண்டான மிகப்பெரிய அடையாளம் அவங்களுடைய பேர், கரெக்டுங்களா? இது வரைக்கும் ஆபிரகாம், சாராள், ஜனங்க மூலியமா எப்படி அறியப்பட்டிருந்தாங்களோ அந்த அடையாளத்தையே கர்த்தர் மாற்றுகிறார். எல்ஷடாய் தேவன் வெளிப்படும் பொழுது அடையாளங்கள் மாறும். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில கூட நான் சொல்றேன் பாருங்களேன், எல்ஷடாய் தேவன் உங்க வாழ்க்கையில வெளிப்படுவதற்கு முன்பதாக வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில அடையாளம் என்பது எப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னா, இவங்க ஒரு கடங்காரங்க, இவங்களுடைய வாழ்க்கையில இந்தந்த பிரச்சனைகள், இவங்க வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது, சமாதானமே கிடையாது, இன்னும் என்ன ரீசன் வேணா என்ன நேம் வேணா சொல்லி உங்களை அடையாளப்படுத்துகிறவங்களா இது வரைக்கும் ஜனங்க இருந்திருப்பாங்க. ஆனா இந்த எல்ஷடாய் தேவன் உங்க வாழ்க்கையில வெளிப்பட்ட பின்பு என்ன நடக்கும் தெரியுங்களா? அவர் உங்களை பார்க்கிற பார்வை மாறுகிறதுனால அவருடைய பார்வையை போலவே ஜனங்களை அவர் பார்க்க வைப்பார். அவர் வெளிப்பட்டார் அப்படின்னா அதற்கு முன்பு நீங்க அறியப்பட்ட அடையாளத்துல இனி அறியப்பட மாட்டீங்க. ஏன் அப்படின்னா எல்ஷடாய் தேவன் வெளிப்பட்டா, அவருடைய சர்வ வல்லமை உங்க வாழ்க்கையில வெளிப்பட்டா, உங்க வாழ்க்கையில இருக்கிற குறைவுகள் எல்லாவற்றையும் அவர் மகிமையில நிறைவாய் மாற்றி அந்த மகிமையான அடையாளத்துக்குள்ள உங்களை கொண்டு வருவார். அதற்கு முன்பு சிறிய தகப்பனாக இருந்த ஆபிரகாமுக்கு இப்போ ஜாதிகளின் தகப்பன் என்ற அடையாளம் மாற்றப்படுகிறது. அதற்கு முன்பு வெறும் பிரின்சஸ் சாராய் என்று இருந்தவர்களுக்கு இப்பொழுது ஜாதிகளுக்கு தாய் என்ற அடையாளம் மாற்றப்படுகிறது. இன்றைக்கு கர்த்தர் எல்ஷடாய் தேவனாக உங்க வாழ்க்கையில வெளிப்பட்டிருக்கிறபடினால இதற்கு முன்பு உங்களுடைய அடையாளம் எவ்வளவு சின்னதா, எவ்வளவு எளிமையா, பெருசா யாராலையும் அறியப்படாத ஒரு நபராக நீங்க இருந்தாலும் எல்ஷடாய் தேவன் உங்க வாழ்க்கையில வெளிப்படும் பொழுது உங்களுடைய அடையாளம் மாற்றப்படும். உங்கள் அடையாளத்தை தேவன் மாற்றுவார். அநேகருக்கு முன்பாக உங்களை உயர்த்துவார் என்பது நிச்சயம். அப்போ நாம என்ன செய்யணும்? மறுபடியும் அதே தான், கர்த்தருக்கு முன்பாக உத்தமமா இருப்பதற்கு நம்ம பிரயாசப்படுவோமானால், தேவனுக்கு முன்பாக ஒவ்வொரு காரியத்திலையும் உத்தமமா இருக்க பிரயாசப்படுவோமானால் நம்முடைய அடையாளம் மாற்றப்படும். உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்க. சகரியா எலிசபெத்தை குறித்து சொல்லப்படும் பொழுது வேதம் இவ்வாறு பதிவு செய்கிறது, அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் கர்த்தருக்கு கீழ்ப்படிய ரொம்ப கவனமா இருந்து ஒரு நீதியுள்ள வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று சொல்லி, அப்படி கர்த்தருக்கு முன்னாடி உத்தமமாய் வாழ்ந்த சகரியா எலிசபெத் வாழ்க்கையை குறித்து அதுவரை அவர்கள் அறியப்பட்ட அடையாளம் அவங்களுக்கு பிள்ளை இல்லை. எலிசபெத்தை குறித்து அறியப்பட்ட அடையாளம் அவள் மலடி என்று சொல்லி. ஆனால் இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன் அந்த சகரியா எலிசபெத்தின் வாழ்க்கையில வெளிப்பட்ட பொழுது அவர்கள் பேர் மாற்றப்பட்டது. மலடியாய் இருந்த எலிசபெத்துக்கு இப்பொழுது ஆறு மாதம் என்று சொல்லப்பட்டது. மலடியா இருந்த எலிசபெத் இப்பொழுது யோவான் ஸ்நானகனின் தாய் என்கிற பெயரை பெற்றுக்கொண்டாங்க. பாருங்க, எல்ஷடாய் தேவன் நம்ம வாழ்க்கையில வெளிப்பட்டார் அப்படின்னா இதற்கு முன்பு நம்ம அறியப்பட்ட பெயர்ல இனி அறியப்பட மாட்டோம். இதற்கு முன்பு நமக்கு இருந்த அடையாளம் இருக்கே, ஜனங்கள் நம்மை கண்டு கொண்ட விதம் இருக்கே, அது இனி இருக்காது. நம்முடைய வாழ்க்கையை அவர் உயர்த்துகிற விதம், அவர் பார்க்கிற வண்ணமாக தேவன் நம்மை பார்த்து வைத்திருக்கிற வண்ணமாக நம்ம வாழ்க்கை மாறிவிடும் பாருங்களேன். அப்ப நாம என்னங்க செய்யணும்? சகரியா எலிசபெத் தேவனிட்ட சகல கற்பனைகளின்படியும் நடக்க கவனமா இருந்து அவருக்கு முன்பாக நீதியுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தது போல நாமும் கூட நம்முடைய தேவனிட்ட சகல கற்பனைகளையும் கை கொண்டு அவருக்கு முன்பாக ஒரு நீதியுள்ள வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னா இந்த எல்ஷடாய் தேவன் நம்ம வாழ்க்கையிலையும் பெரிய காரியங்களை செய்ய முடியும். நீங்கள் இதுவரை அறியப்பட்ட அடையாளத்தை தேவன் மாற்றுவார். உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்கள் நடக்கும். விசுவாசமாய் கர்த்தரை நம்பி தைரியமாய் நீங்க முன்னேறுங்க. தேவன் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார். நாம் செபிப்போம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த எல்ஷடாய் தேவன் எங்க வாழ்க்கையில வெளி வெளிப்பட்டிருக்கிறபடியினால ஆண்டவரே, நாங்கள் இதுவரை அறியப்பட்ட அடையாளத்தை நீங்க மாற்றுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இனி உம்முடைய வாய் சொல்லும் புது நாமத்தினாலே நாங்கள் அழைக்கப்பட போகிறபடியினால, உம்முடைய வாய் எங்களை எப்படி அழைத்ததோ அப்படியே எங்கள் வாழ்க்கை மாறுகிறபடியினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் அப்படியே ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.